பேலியோ டயட்டை பின்பற்றுகின்ற மக்களிடம், பேலியோ டயட்டை ஆதரிக்கின்ற மக்களிடம், பேலியோ டயட்டை மிகச்சிறந்த டயட், உலகிலேயே மிகச்சிறந்த டயட் என்று போற்றி புகழும் மக்களிடம் ஒரு கேள்வியை நான் கேட்கணும். எனக்கு இந்த ஒரு சின்ன டவுட்டுங்க, டவுட் வரக்கூடாது, வந்துருச்சுன்னா கேட்டுருணும். அது என்னென்னா, பேலியோ டயட்டுங்கிறது வந்து என்னுடைய சிற்றறிவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பன்னெடுங்காலங்களுக்கு முன்னர் மனித இனம் பரிணமித்த காலத்தில் அந்த நேரத்தில் உருமாறிய ஒரு உணவு முறை. அதாவது நீங்கள் அந்த ஆர்கனைஸ்டாக இருந்த ஃபார்மிங்னு சொல்லுவாங்க, விவசாயம், அரிசி, இது போன்ற ஒரு நிலை ஏற்படுவதற்கு முன்பாக அந்த ஆறுகளின் ஓரத்தில் மக்கள் குடிபெயர்ந்து அந்த சிவிலைசேஷன் அலாங் the reverse அப்படின்னு சொல்லுவாங்க. நைல் நதி, டிக்ரிஸ் நதி, காவிரி ஆறு, கங்கை ஆறு, யமுனா ஆறு, இது போன்ற ஆறுகளின் ஓரங்களில் மனிதர்கள் குடிபெயர்ந்து விவசாயத்தை செய்ய துவங்கிய காலத்திற்கு முன்பாக மனித இனம் கூட்டம் கூட்டமாக, இந்த ஆப்பிரிக்காவில் தான் அதனுடைய டாக்குமெண்டேஷன் மிக அழகாக இருக்கிறது. கூட்டம் கூட்டமாக அந்த சவானால அந்த கிராஸ்லேண்ட்ஸுக்கு பக்கத்தில் மனிதர்கள் உருமலர்ச்சி அடைந்த பொழுது அவர்கள் உண்ட உணவு முறை தான் இந்த பேலியோ டயட். ரொம்ப அற்புதமான ஒரு உணவு முறை. இதில் ஒரு முக்கியமான கேள்வி எனக்கு வருதுங்க. பேலியோ டயட் சாப்பிடக்கூடியவர்களிடம் நான் கேட்கும் கேள்வி, இந்த பேலியோ டயட்டுன்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த பேலியோ டயட்டை ஆதிகாலத்து மனிதன் உண்ட உணவு முறை, அதாவது அவனுக்கு வந்து உணவில் வந்து எந்தவித ஷுவரிட்டியும் கிடையாது, கிடைக்கும் அப்படின்ற எந்த உறுதிமொழியும் கிடையாது. அவன் வேட்டையாடக்கூடிய உயிரினம் அவனை நோக்கி வந்தால், அல்லது அவன் வேட்டையாடக்கூடிய அந்த உயிரினம் இருக்கக்கூடிய பகுதிக்கு அவன் கூட்டமாக சென்றால், வேட்டை நடந்தால் உணவு உண்டு. அந்த உணவு உண்டு என்றால் அந்த உணவை எவ்வாறு உண்டு வாழ்வது என்பதுதான் இந்த பேலியோ டயட். உண்டு என்ற நிலையில் உள்ள உணவை உண்டு அவன் தன்னுடைய பசியை தீர்த்து கொள்ளும் அந்த ஒரு அமைப்பில் கறி கிடைச்ச உடனேயே அந்த கறியை, அந்த மான் கறியை வந்து அல்லது யானை கறியை வந்து கூட்டமாக அமர்ந்து உண்பது, அதுக்கப்புறம் ஒரு சில நாட்களுக்கு அந்த வேட்டை இல்லாத பொழுது அமைதியாக இருப்பது, இப்படி தான் அந்த பேலியோ டயட் வந்து வருதுங்க. இப்போ என்னுடைய கேள்வியெல்லாம், இந்த பேலியோ டயட் மனிதன் உண்ட அந்த காலத்தில் இருந்த அதே உணவை நாம் கொடுத்துட்றோம், அதே மாதிரியான மெட்டபாலிக் சேஞ்சஸ், அதாவது வளர்சிதை மாற்றத்தை உடலுக்குள் நாம் கொடுத்து விடுகிறோம். ஒரு வகையான மெட்டபாலிசம், ஒரு வகையான வளர்சிதை மாற்றத்தினால் நமக்கு வந்து சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தப்படுகிறது. எல்லாம் கரெக்டு, எல்லாம் நல்லா சரியாக தான் சொல்கிறீங்க.
அந்த பேலியோ டயட் உண்டவர்கள் உண்மையிலேயே பேலியோ டயட் உண்ட காலத்தில் அவர்கள் தூங்கிய அந்த காலக்கெடு இருக்கு இல்லையா, அதனை இப்போ நாம கொடுக்குறோமா? இதுதான் கேள்வி. பேலியோ டயட்டை உண்ட நேரத்தில் அவர்கள் குகைகளிலும் அவர்கள் திறந்த வெளிகளிலும் வாழ்ந்த சமயத்தில் 6 மணிக்கு மேலே ஒரு வேலையும் இல்லை. 6 மணிலிருந்து காலையில் 6 மணி வரைக்கும் சூரியன் இல்லாத சமயத்திலெல்லாம் ஒன்று அவர்கள் தங்களுடைய குடும்பத்தினருடன் இருக்க வேண்டும், இல்லைன்னா நல்லா தூங்கணும். வேற ஒன்றும் லைட்டே வந்து ஒரு டியூப் லைட்டோ இல்லை ஒரு டிவியோ எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர்கள் தூங்கிய நேரம்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு இரவில் ஒரு 10 மணி நேரமாவது அவர்கள் தூங்கியிருக்கலாம், அல்லது குறைந்தது 8 மணி நேரம், சத்தியமாக 7 மணி நேரம் அவர்கள் தூங்கியிருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கி நாம் வந்து 7 மணி நேரம்லாம் தூங்குறது இல்லைங்க. 4 மணி நேரம் 3 மணி நேரம், குறிப்பாக சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க தூங்குறதே நைட்டில் கிடையாது, பகலில் மட்டும்தான். இவ்வாறான மாறுபட்ட தூங்கும் பழக்கத்தை உள் இருத்தி கொண்டு உணவை மட்டும் பேலியோ முறையில் உண்பதனால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்பது கொஞ்சம் இடிக்கிற மாதிரி தெரியல லாஜிக். அதாவது சாப்பிட்ற உணவு பண்டைய வழிமுறை, தூங்குறது வந்து நவீன வாழ்க்கை முறை. இப்போ தூங்குறத மட்டும் நவீனமாக செஞ்சுட்டு சாப்பிட்றத மட்டும் பழசாக செஞ்சோம்னா ஒரு பழசும் ஒரு புதுசும் சேரும் போது அது ஒரு பழைய தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஏன்னா தூங்குறது குறையும் பொழுது மூளையினுள் ஏற்படக்கூடிய நரம்புகளுக்குள் ஏற்படக்கூடிய அழுத்தம் அதிகரிக்கும் ஒரு சூழல்ல அந்த மூளையுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இந்த எண்டோக்ரைன் சிஸ்டம் நாளமில்லா சுரப்பிகள் அடிவாங்குகின்ற ஒரு தன்மையில் அந்த நாளமில்லா சுரப்பிகளின் கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற அந்த பான்கிரியாஸ் எனக்கூடிய அந்த கணையத்திலிருந்து வரக்கூடிய அந்த இன்சுலின் என்ற அளவு தடுமாறுகின்ற சமயத்தில் பேலியோ உணவு அதனை நாம் எதிர்பார்க்கின்ற மாற்றத்தை நம் உடலில் கொடுக்குமா? அப்படின்னா பேலியோ உணவையும் உண்டு, பேலியோ காலத்தில் தூங்கியது போலவும் தூங்கினால் பேலியோ டயட்டுடைய தாக்கம் முழுமையாக அமையும். சாப்பிட்றது மட்டும் அப்படி, தூங்குறது இப்படின்னா எப்படி?